வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி இருபத்தி ஆறில் மூன்று மகேந்திர காண்டம், பனிரெண்டு அவை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் அவை புகு படலம். அரிகள் எண்ணிலர், இந்திரர் எண்ணிலர், அல்லாச்சுரர்கள் எண்ணிலர், அண்டங்கள் தொறும் தொறும் இருந்தார் செருவினாற்றலர் வழுத்தியே போயினர். சிவன் கண் நெருநல் வந்திடு சிறுவனோ என் எதிர் நிற்பான். ஓதியன் பல அமரரை விடுகிலன் உணர்ச்சி ஏதுமில்லது ஓர் மகவுதன் புன்மொழி ஏற்று பேதை யாதலின் ஒற்ற நாய் வந்தனை பிழைத்துப் போதி நின் உயிர் தந்தனன் யான் என புகன்றான். அகிலம் ஆள்பவன் இங்கு இவை மொழிதலும் ஐயன் வெகுளிவெம் கனல் சிந்திட உளம் சுட வெகுண்டு புகையும் அங்கியும் உயிர்ப்பூர மயிர்ப்புறம் பொடிப்ப நகையும் வந்திடச் சிவந்திட விழி இவை நவில்வான். உய்யல்லாவது ஓர் பரிசினை உணர்வுறாது உழலும் கைய கேண்மதி கச்செவி மதியொடு கலந்த செய்யவார் சடைப்பரம்பொருள் திருநுதல் விழிசேர் ஐயன் மேதக உணர்ந்திலை பாலன் என்று அறைந்தாய். மானுடத்தரை தேவென்பர் வானகத்தவரை ஏனை முத்தொழிலவர் என்பர் இருவர் தங்களையும் நாள் நிலத்தினில் பரம்பொருள் இவர் என நவில்வார். ஆன சொல் திறம் முகமனே சரதமற்று அன்றால். ஆய புல்லிய புகழ்ச்சி போர்க்கொள்ளலை அறிவோர் தேயமாவது யார்க்கும் எட்டாதது தெளியில் தூய வீடு பேறு அருளுவதுபனிடத் துணிவாம் வாய்மையாவது புகழுவன் கேளென வகுப்பான். மண்ணளந்திடு மாயனும் வனசமேலவனும் எண்ணரும் பகல் தேடியும் காண்கிலாதிருந்த பண்ணவன் நுதல் விழி இடை பரஞ்சுடர் உருவாய் உள் நிறைந்த பேரருளினான் மதலையாய் உதித்தான். முன்னவர்க்கு முன் ஆகுவோர் தமக்கு முற்பட்டு தன்னை நேரிலாத ஈசனாம் தனிப்பெயர் தாங்கி இன்னுயிர்க்கு உயிராய் அருவுருவமாய் எவர்க்கும் அன்னை தாதையாய் இருந்திடும் பரமனே அவன் காண்.
ஈசனே அவன் ஆடலால் மதலையாயினன் காண் ஆசிலாவன் அருமுகத் துண்மையால் அறிநீ தேசில் ஆங்கவன் பரனொடு பேதகன் அல்லன் தேசுலாவகன் மணியிடைக் கதிர்வரு திறம் போல். பூதம் ஐந்தினுள் கீழ்நிலைத்து ஆகிய புவியுள் ஓதுகின்ற பல்லண்டத்தின் ஓராயிரத்து எட்டும் கோதுயில் ஆக்கமும் படைகளும் உனக்கு முன் கொடுத்த ஆதி ஈசனே அவன் எனின் மாற்றுவது அரிதோ. ஏதமில் புவி அண்டங்கள் பெற்றனமென்றே பேதை உன்னினை சிறிது அவன் தன் அருள் பெறுவோர் பூதம் மைந்தனும் ஏனைய திறத்தினும் புறத்து மீதும் ஆம் அண்டம் எவற்றிற்கும் வேத்தியல் புரிவார். ஆதியாகிய குடிலையும் ஐவகைப் பொறியும் வேதம் யாவையும் தந்திரப் பன்மையும் வேறா ஓத நின்றிடு கலைகளும் அவ்வவற்று உணர்வாம் போதம் யாவையும் குமரவேள் பொருவிலா உருவம். எங்கனும் பணிவதனங்கள் எங்கனும் விழிகள் எங்கனும் திருக்கேள்விகள் எங்கனும் கரங்கள் எங்கனும் திருக்கழலடி எங்கனும் வடிவம் எங்கனும் செறிந்து அருள் செய்யும் அருமுகத்து இறைக்கே. தாமரைக்கணான் முதலிய பண்ணவர் தமக்கும் ஏமுறப்படும் அறைக்குமெலாம் ஆதி பெற்று இயலும் ஓம் எனப்படும் குடிலையே ஒப்பிலா முருகன் மாமுகத்துள் ஒன்றாம் அவன் தன்மை யார் வகுப்பார். முக்கண் மூர்த்தியும் ஆங்கவன் முண்டகாசனனும் சக்கரப்படை அண்ணலும் ஆங்கவன் தானே. திக்குப் பாலரும் கதிர்களும் முனிவருஞ் சிறப்பின் மிக்க தேவரும் ஆங்கவன் யாவர்க்கும் மேலோன். ஈட்டு மண்ணுயிர் எவற்றிற்கும் இருவினைப் பயனை கூட்டுவானவன் ஆங்கு அவை துலை எனக் கூடின் வேட்ட மேல் நிலை கதி புரிவானவன் மேலாய் காட்டுவான் முதல் திறமெலாம் ஆங்கு அவன் கண்டாய். சிறுவன் போல் உறும் குரவனே போல் உறும் திணையில் குறியன் போல் உறும் நெடியவனாகியும் குறுகும் நெறியின் இன்னணம் வேறு பல்வுருக்கொடு நிலவும் அறிவர் நாடரும் கந்தவேளாடலார் அறிவார். சிவனது ஆடலின் வடிவமாய் உற்றிடும் செவ்வேள் அவனது ஆணையின் அன்றியே பெயர்கிலாதணுவும் எவர் அவன் தனி ஆற்றலைக் கடந்தவர் இவன் நீ தவமயங்கினை அவன் தனி மாயையில் சார்வாய். எல்லை இல்லதோர் பொருளெல்லாம் ஆகுருமியாவும் அல்லனாகியும் இருந்திடும் அருவமுமாகும். பல்வகைப்படும் உருக்கொழும் புதியரில் பயிலும் தொல்லையாதியாம் அனாதியும் ஆகியே தோன்றும்.
வாரி வீழ்த்தரும் புல் நுனி துள்ளி கண்மான நேரிலாதமர் குமரவேள் நெடிய பேர் உருவின் ஓரு ரோமத்தின் உலப்பிலா அண்டங்கள் உதிக்கும் ஆரவன் திருமேனியின் பெருமையை அறிவார். தொலைவிலா உயிர் தொகுதியும் தொல்லை ஐம்பூதத்து அலகில் அண்டமும் ஏனவும் ஆதியம் குமரன் நிலைகொள் மேனியின் இவர் தரும் உரோமத்தின் நின்றே உலவையின்றி முன் உதித்திடும் இறுதி நாள் ஒடுங்கும். ஆவதாகிய வடிவத்தின் அகிலமும் செறிந்து மேவும் அந்நிலை அனையனே அல்லது வேறெங்கு ஏவர் கண்டனர் அவ்வுரு இயற்கையை எம் கோன் தேவர் யாவர்க்கும் காட்டிடக் கண்டனர் சிறிது. தண்டல் இல்லது ஓர் ஒன்று ஒரு மயிர் நுனித் தலையின் அண்டம் எண்கில கோடிகள் கோவை பட்டு அசைய பண்டு மேருவில் கந்தவேள் கொண்டது ஓர் படிவம் கண்டிலாய் கொல் ஆம் கணிப்பு இலா பவம் புரி கடியோய். அன்று கந்தவேள் அமைந்ததோர் பெருவடிவதனுள் ஒன்று ரோமத்தின் இருந்ததற்காற்றிடாதுனதாய் துன்றும் ஆயிரத்தெட்டெனும் அண்டமான் தொகையும் இன்று நீ எது தெரிகிலை சிறுவன் என்று செய்தாய். அளப்பருங் குணத்தாதியாம் எம்பிரான் அமரர் தலைப்படுஞ் சிறை மாற்றவுஞ் சதுர்முகன் முதலோர் கொளப்படும் துயர் அகற்றவும் கொடியரை அறுத்து வளப்படும் பரிசுலகெலாம் போற்றவும் வந்தான். வாழியான நின் ஆயுளும் வன்மையும் வரமும் கேழில் சுற்றமும் படைகளும் வான் தொடக் கிளர்ந்து பூழியால் உயர் மால்வரைச் சூழலில் புகுந்த ஊழி மாருதம் போலடும் எம்பிரான் ஒருவேல். ஆகையால் இவை உணர்ந்திலை இணையிலாதமர்ந்த ஏக நாயக முதல்வனைப் பாலன் என்று இகழ்ந்தாய். சேகுலாவிய மனமுடை கற்பிலாச் சிறியோய் போகப் போகயாம் இவ்வொரு தவற்றையும் பொறுத்தாம். நொய்ய சொற்களால் எந்தையை இகழ்ந்தனை நொடிப்பின் வெய்யனாத்தும் இத்துன் உயிர் வாங்குவம் விடுத்த ஐயனானை அன்று ஆதலின் அளித்த நம் அதனால் உய்தி இப்பகல் வேல் படைக்கு உண்டியாய் உறைவோய். உறுதி இன்னம் ஒன்று உரைக்குவம் நீயும் உன் கிளையும் இறுதி இன்றியே எஞ்சுதல் வேண்டுமேல் இமையோர் சிறை விடுக்கு தீகலினைத்த விருதி செவ்வேள் அரை கழல் துணை அரணம் என்று உன்னியே அமர்தி என்று இவை பல பல இகப்பு இல் பெருமாயை குன்று எரிபடை குருசில் கொள்கை அது இயம்ப புன்தொழில் படைத்து உடைய பூரியன் உணர்ந்தே கன்றினன் உயிர்த்து இணைய கட்டுரை செய்கின்றான்.
கூர் எயிறு எழாத குழவிச் சிறுவனுய்த்த சார் என நினைந்து உனது தன் உயிர் விடுத்தேன் பேரலை அவன் பெருமை பின்னும் மொழிகின்றாய். வீரமும் உரைக்குதி என் வெய்ய சினம் உன்னாய் கொஞ்சு மொழி கொண்ட குழவிச் சிறுவன் மேலாய் எஞ்சல் இல்லது ஓர் முதல்வனே எனினுமாக அஞ்சிடுவனோ சிறிது மண்ட நிலை தோறும் விஞ்சி அமர் பண்ணவர்கள் யாவரையும் வென்றேன். சேன்புறமது ஆகி அமர் தேவர் சிறை தன்னை வீண்படு கனாவினும் விடுக்க நினைகில்லேன். ஏன் பல பகர்ந்தனை எனக்கு எதிர் இருந்தே காண்பனெலாம் ஒரு கணத்திலின் இனி என்றான். கொற்றம் மிகு சூரன் இவை கூறி அயல் நின்ற அற்றம் மறு ஆனவருள் ஆயிரரை நோக்கி ஒற்றுமை செய்தோன் உயிர் ஒருத்தல் பழிவல்லே பற்றி இவனை சிறைப்படுத்திடுதீர் என்றான். என்னலும் அவ்வாயிரரும் ஏற்று எரி விழித்து துண்ணு கனலைப் புகை சுலாவுவதுமான பொன்னின் மிளிர் பீடிகை அமர்ந்த புகழ் வீரன் தன்னை வளை குற்றனர் தருக்கினொடு பற்ற மிடல் தகுவர் சூழ்வரலும் வீரன் எழுந்து அன்னோர் முடிச்சிகை ஓர் ஆயிரமும் மொயம்பின் ஒரு கையால் பிடித்து அவுணர் மன்னன் அமர் பேரவை நிலத்தின் அடித்தனன். நொடிப்பில் அவர் ஆவி முழுது உண்டான். மார்பு உடைய மொயம்பூசிய வார்குருதி சோர ஓர் புடையின் யாவரையும் ஒல்லை தனி நட்டே சூர்புடையின் முன்ன நனி துன்னும் வகை வீசி சீர்புடைய நம்பி இவை செப்பல் புரிகின்றான். எந்தை நெடுவேலுனை இனி தடிதல் திண்ணம் மந்தமுறு முன்ன முனதைம்புலனும் வெஃக வந்த பல துப்புரவும் வல்லை பெரிதார்ந்தே புந்தி தெளிவாய் அமர்தி போந்திடுவனென்றான். சீய விரல் அண்ணல் இவை செப்பி அகல் காலை ஆயவன் இருந்திடும் அரித்த விசுதானும் மீற எழுந்து விசும்பின் தலையின் ஏகி மாயை என ஒல்லையின் மறைந்து படர்ந்தன்றே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.